பூர் புவ சுவர் மகர் ஜனஸ்தப சத்தியம் அப்படின்னு ஏழு லோகம் இருக்கு. பூர்லோகத்துல நாம இருக்கோம். லோகம்னு நம்மளுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய அந்தரிக்ஷ லோகம்னு சொல்லப்படக்கூடியதான கை ஆகாசம். சுவர் லோகம்ங்கிறது நாம சொல்லக்கூடிய சுவர்க்கம், அதுதான் தேவலோகம் அப்படிங்கிறது. இப்போ பிரளய காலம் என்ன நடக்கிறதுன்னா இந்த பூர் புவ சுவஹா அப்படிங்கிறதான இந்த மூன்று லோகங்களும் எரிக்கப்படுகின்றன. அப்ப என்ன ஆகிறதுன்னார், அதுக்கு மேல மகர் லோகம், பூர் புவ சுவர் மகா, நாலாவது லோகம் மகர் லோகம். இது எல்லாம் எரிக்கப்பட்டதுன்னா அதனுடைய தாபம் தாழாம அந்த மகர் லோகத்துல வசிக்கிறவாள்லாம் அதுக்கு மேல இருக்கக்கூடியதான ஜனோலோகத்துக்கு போறாள். ஜனம் பிரயாந்தி தாபார்த்தாக மகர்லோக நிவாசினாஹ. மகர்லோகத்துல வலிக்க வசிக்கக்கூடியதானவர்கள் இந்த மூன்று லோகங்களும் பிரளய காலத்திலே எரிகின்ற பொழுது அந்த தாபத்தினாலே உஷ்ணத்தினாலே தாழமாட்டாதவர்களாய் மேல போறார்கள். எங்க போறான்னார், அதாவது கீழே மேந்து மேல மேல் புளோருக்கு போற மாதிரி அவ அடுத்துக்கு மேல இருக்கக்கூடியதான ஜனோலோகத்தை விட்டு விட்டு ஜனோலோகத்துக்கு மகர்லோகவாசிகள் போகிறார்கள். ஜனம் பிரயாந்தி தாபார்த்தாக மகர்லோக நிவாசினாः ஏகார்ணவே து த்ரைலோக்யே பிரம்மா நாராயணாத்மகாः போகிசய்யாம் கதசேதே த்ரைலோக்கிய கிராச பிரம்ஹிதாः. அப்போ அப்போ ஒரே நேரத்துல மழையும் பொழியுமா, அதனால எல்லா இடமும் வெறும் ஜலமயமா இருக்குமா. ஏகார்ணவே து த்ரைலோக்கே, இந்த பூர் புவ சுவர் அப்படிங்கிறதான இந்த மூன்று லோகங்களும் எரிந்த பிறகு எல்லாம், அதாவது தாபம்ங்கிறது என்னன்னாக்க ஒரே நேரத்துல பன்னெண்டு சூரியன் உதிக்குமா. ஒரே நேரத்துல சப்த மருத்துக்களும் சப்ததாவாக பிரிந்து ஏழு காற்றுக்கள் ஏழாக பிரிந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பது வகை காற்றுக்கள் வீசுமா. அந்த சமயத்துல மழையும் ஆஹ் புஷ்கலாவர்த்தகாதி மேகங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து மழை பொழியுமா. அப்போ மழையா இருந்துட்டு இருக்கும். முதல்ல இப்ப தாபம், தாபம்னா ஹீட்டு. என்ன ஹீட்டுன்னா எரிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துவாதசாதித்யர்களும் ஒரே நேரத்துல பிரகாசிப்பாளா. தக்தும் விஸ்வம் தகன கிரணைர் நோதிதா துவாதசார்க்காக வாதா வாதா திசி திசி நவாஹ சப்ததா சப்த பின்னாஹ சன்னம் மேகைர்ன ககனதலம் புஷ்கலாவர்த்தகாத்யைஹி அப்படின்னு கேட்கிறான். அதுதான் பிரளயகாலீனம் பிரதிசஞ்சரம். பிரளயகாலீனத்தினுடையதான, அதாவது பிரளய பிரதிசஞ்சரம்னா பிரளய காலம், பிரதிசஞ்சர கேலின்னு தேசிகன் கூட சாய்க்கிறார். அப்போ மழையும் பொழியறதுனால வெறும் ஜலமயமா ஆயிடும் இந்த மூன்று லோகம்.